Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வாலிப பிள்ளைகளுக்காக ஒரு மிகவும் வல்லமையான ஜெபத்தை நாம் ஏறெடுக்க போகிறோம். இந்த ஜெபத்தை வாலிப பிள்ளைகள் உங்களுக்காகவும் உங்களுடைய உடன்பிறப்புகளுக்காகவும் உங்களுடைய நண்பர்களுக்காகவும் இந்த ஜெபத்தை நீங்கள் ஏறெடுக்கலாம். அதே போல வாலிப பிள்ளைகளுடைய பெற்றோர், அவங்களுடைய தாத்தா பாட்டி, இப்படிப்பட்டவர்களும் கூட இந்த ஜெபத்தை நீங்கள் ஏறெடுக்கலாம். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மள கிறிஸ்துவோடு கூட இருக்கக்கூடிய அந்த ஆதி அன்பின் அக்கினிக்குள்ள திரும்ப வர வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்காக உங்களுக்கு ஒரு அழைப்பை விடுக்கிறார். பலர் ஜெபத்தின் மகிழ்ச்சியையும் அவருடைய வார்த்தையின் மேல் இருக்கக்கூடிய அந்த பசிதாகத்தையும் அவருடைய பிரசன்னத்தின் விழிப்புணர்வையும் கூட இழந்து போய்விட்டு இருக்கிறார்கள். ஆனா ஒன்ன மட்டும் நீங்க நினைவுல வைங்க, தேவ கிருபை உங்களை விட்டு விலகவே விலகிறது கிடையாதுங்க. கிருபைங்கிறது நீங்க என்ன செய்கிறீர்கள் என்பதை பற்றினது அல்ல, கிறிஸ்து உங்களுக்காக என்ன செய்து முடித்தார் என்பதை பற்றினது. அதனால கிறிஸ்து உங்களுக்காக, உங்களுடைய பாவங்களுக்காக, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, உங்களுடைய பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக, உங்கள் எதிர்காலத்திற்காக சகலத்தையும் அவர் ஏற்கனவே அவர் செய்து முடித்து விட்டார். விசுவாசத்தின் மூலமாக வாலிப சகோதரனே, வாலிப சகோதரியே, அதை நீ பெற்றுக்கொள்ள முடியும். கிருபை என்பது உங்க பலவீனத்தில் செயல்படக்கூடிய பிதாவின் வல்லமையாய் இருக்குதுங்க. ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின்படி அவருடைய கிருபை உங்களுக்கு போதுங்க. நீங்க எப்படிப்பட்ட பலவீனத்தில், அது பாவ பலவீனமா, இச்சைகளை மேற்கொள்ள முடியலங்கிற பலவீனமா, அல்லது ஜெபிக்க முடியலங்கிற பலவீனமா, அல்லது நீங்க வாழ்க்கையில் வெற்றி பாதையில ஓட முடியல, கரியர்ல ஒரு சக்சஸ பார்க்க முடியலங்கிற ஒரு பலவீனமா, எதுவா இருந்தாலும் சரி, அங்கே அவருடைய பலன் பூரணமாய் விளங்குகிறதை நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்க ஆண்டவரை விட்டு தூரமா போய்விட்டதா போல ஒரு வேளை உணர்றீங்களா? ஆண்டவர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். கோபத்தோட இல்லைங்க, அவர் திறந்த கரங்களோடு விரித்த கரங்களோடு கூட என் மகன் என்கிட்ட வருகிறான்னு சொல்லிட்டு கெட்ட குமாரனை வரவேற்ற தகப்பனை போல அவர் உங்களை வரவேற்கிறார். தேவன் இன்னும் உங்களை நேசிச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. ஏன்னா அவர் உங்களை தாயின் கருவிலேயே பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறாருங்க, உங்களை தேர்ந்தெடுத்து இருக்கிறாருங்க. இதை நீங்க விசுவாசிக்கிறப்போ உங்களுக்குள்ள ஆண்டவர் மேல அன்பும் விசுவாசமும் பெருக ஆரம்பிக்குதுங்க. ரோமரின் புத்தகம் எட்டு முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதின் படி கிறிஸ்துவின் அன்பில் இருந்து உங்களை எதுவும் பிரிக்கவே முடியாதுங்க. ரோமர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுல பார்க்கிறோம், மரணம் உங்களை கிறிஸ்துவின் அன்பில் இருந்து பிரிக்க முடியாது. ஜீவனோ தேவதூதர்கள், அதாவது அசுத்த ஆவிகளோ பிசாசினுடைய சர்வ சேனைகளோ எதுவாய் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அதிகாரங்களாய் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மனுஷீக வல்லமைகளோ அல்லது எப்படிப்பட்டதான அசுத்த ஆவிகளின் வல்லமைகளோ எதுவும் உங்களை பிரிக்க முடியாது. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இப்ப நிகழ்ந்துட்டு இருக்கக்கூடியதான எதிர்மறை காரியங்களோ அல்லது வருங்காலத்தை குறித்ததான அந்த பயங்களோ அது எதுவுமே உங்களை ஆண்டவருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாதுங்க. எந்த உயர்வும் தாழ்வும் வேற எந்த சிருஷ்டியும் நீங்க ஆண்டவர் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பை விட்டு பிரிக்க முடியாது. அவர் உங்க மேல வச்சிருக்கக்கூடிய அன்பை விட்டும் பிரிக்க முடியாது. இன்றைக்கு நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், உங்களுடைய ஆவிக்குரிய வறட்சியின் காலம் முடிந்ததுன்னு நான் சொல்லுகிறேன். உங்க இருதயத்துக்குள்ள எழுப்புதலின் அக்கினி இப்பொழுது மீண்டும் பற்றி எரிகிறது. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுது நான் ஒரு எழுப்புதலின் அக்கினியை உங்கள் இருதயத்தில் கட்டவிழ்க்கிறேன். நீங்கள் குழப்பத்தில் இனி வாழப் போவது இல்லை. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாழ்கிறார். நீங்கள் ஜெபத்தில் தோற்று போனவர்கள் அல்ல. நீங்கள் வல்லமையாய் ஜெபிக்கக்கூடியவர்களாக, ஜெப வீரர்களாக நீங்கள் எழும்புகிறீர்கள். அவரால் நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட ஜெப வீரர்களாக நீங்கள் எழும்புகிறீர்கள். யோவானின் புத்தகம் பதினாறு பதிமூன்றின் படி சத்திய ஆவியாகிய அவர் உங்களுக்குள்ளதான் வாசம் பண்ணுகிறார். அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளாகவும் நடத்துகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வரப்போகிற காரியங்களை எல்லாம் அவர் உங்களுக்கு அறிவித்து உங்களை எச்சரிக்கையோடும் ஜாக்கிரதையோடும் அதே நேரத்தில் எல்லாவித சந்தோஷத்தோடும் நீங்கள் நடக்கத்தக்க விதத்தில் கர்த்தர் உங்களை விழிப்புள்ளவர்களாய் வாழப்படுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நீங்க பைபிளை திறக்கிறையிலெல்லாம் உங்களுக்கு வெளிப்பாடு ஜீவ தண்ணீரை போல பாய்ந்தோடுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். யோவானின் புத்தகம் ஏழு முப்பத்தி எட்டு சொல்லுகிறது, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்று இயேசு சொல்லி இருக்கிறாரே. அப்படி ஆண்டவர் சொல்லி இருக்கிறபடியினாலே உங்களுக்குள் இருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் பாய்ந்து ஓடுகிறது. நீங்கள் ஜெபிக்கிற போது பரலோகம் வல்லமையோடு பதிலளிக்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒவ்வொரு பின்மாற்றத்தின் கட்டுக்களையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நான் உடைக்கிறேன். ஒவ்வொரு பின்மாற்றத்தின் கட்டுக்களும் ஆவிக்குரிய குருட்டுத்தன்மையின் ஒவ்வொரு சாபமும் இப்பொழுது இயேசுவின் இரத்தத்தினாலும் இயேசுவின் நாமத்தினாலும் உடைக்கப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே எல்லா பின்மாற்றங்களும் விலகுகிறது என்று நான் சொல்லுகிறேன். எல்லா ஆவிக்குரிய குருட்டுத்தன்மைகளும் எல்லா விதமான சாபங்களும் உடைக்கப்படுகிறது என்று சொல்லுகிறேன். சரி, ஓகே. ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் கொடுங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நாம ஜெபம் பண்ணலாம். என்னோடு இணைந்து கொண்டு, என்னுடைய விசுவாசத்தோடு இணைந்து கொண்டு நீங்க இப்ப இந்த ஜெபத்தை ஏறெடுங்க. இன்றைக்கு வாலிப பிள்ளைகளை உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய கூட பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில, உங்க நண்பர்களுடைய வாழ்க்கையில, அதே போல பெற்றோர்களை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம், அற்புதம் நடக்கிறது, ஆவிக்குரிய அற்புதம் நடக்கிறதுங்கிற அந்த விசுவாசத்தோடு கூட இப்ப என்னோடு கூட இணைந்து கொண்டு நீங்க ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். முதலாவதாக நாம் வாலிப பிள்ளைகளுடைய அந்த ரிப்பன்டன்ஸுக்காகவும் ரிஸ்டரேஷனுக்காகவும் நாம ஜெபிக்க போகிறோம். மனம் திரும்புதலுக்காகவும் அதே நேரத்தில் அவர்களுக்குள் நடக்க வேண்டிய மறுசீரமைப்புக்காகவும் இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு பத்தின் படி ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளுக்குள்ளாக ஆண்டவரே நீங்க சுத்த இருதயத்தை நீர் ஏற்கனவே ரட்சிப்பின் மூலமாக சிருஷ்டித்திருக்கிறீர். ஒருவேளை இன்னும் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு ஒரு சுத்த இருதயம் அவர்களுக்குள் சிருஷ்டிக்கப்படட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நிலைவரமான ஆவி இவர்களுக்குள் புதுப்பிக்கப்படுவதாக. கர்த்தாவே, அருமை பிள்ளைகள் இப்பொழுது முழு இருதயத்தோடும் உம்மிடத்தில் திரும்புகிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஜெபத்தையும் உமது வார்த்தையையும் புறக்கணித்ததற்காக அருமை பிள்ளைகளை நீர் மன்னித்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது விலையேற பெற்ற இரத்தத்தால் அருமை பிள்ளைகளை கழுவி அருளுவீராக. ஒவ்வொரு ஆவிக்குரிய சோம்பேறித்தனத்தையும், ஒவ்வொரு கவனச்சிதறலையும், ஒவ்வொரு அவ்விசுவாசத்தையும் இப்பொழுது நீர் நீக்குகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பாவத்தை இயக்குகிற ஆவிகளை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். ரட்சிக்கப்படக்கூடாதபடிக்கு தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா முரட்டாட்டத்தின் ஆவிகள், எல்லா தலைமுறை முரட்டாட்டங்கள், தலைமுறை சாபங்களின் கிரியைகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அருமை பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவார்களாக. ஜபமின்மையை உண்டாக்குகிற, வசனத்தை வாசிக்க விடாம தடுக்கிற எல்லா வல்லமைகளும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுதே விலகுவதாக என்று சொல்லி நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா ஆவிக்குரிய சோம்பேறித்தனங்களையும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். எல்லா விதமான கவனச்சிதறல்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். உலகம், மாம்சம், பிசாசின் கிரியைகளுக்கு இடம் கொடாதபடிக்கு அருமை பிள்ளைகளை நீர் காத்து கொள்ளுகிறதற்காக ஸ்தோத்திரம். எல்லா விதமான அவிசுவாசங்களையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா ஆவிக்குரிய குளிர்ச்சி நிலையையும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா நீங்க சொல்லி இருக்கீங்க, குளிராயிரு இல்லைனா அனலாயிருன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்படி இல்லாம நீ குளிரும் இல்லாம அனலும் இல்லாம வெதுவெதுப்பாய் இருந்தேனா உன்னை நான் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா அருமை தகப்பனே, அருமை பிள்ளைகளுடைய இருதயங்களை மீண்டும் நீர் கொழுந்து விட்டு எரியச் செய்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் வெதுவெதுப்பான தன்மையை இந்த நேரத்திலேயே தங்களை விட்டு அகற்றுவார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு வாலிப சகோதரனும் வாலிப சகோதரியும் ஒவ்வொரு பெற்றோரும் உமது பிரசன்னத்தின் மேலுள்ள ஆர்வத்தினால் பற்றி எறிவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே, இவர்களுக்குள் இப்பொழுது கொழுந்து விட்டு எரியத்தக்கதான அந்த அக்கினி இப்பொழுது பற்றி எரியட்டும் என்று நான் சொல்லுகிறேன் ஆண்டவரே. ஒரு அக்கினி அபிஷேகம் இவர்களுக்குள் அந்த கோல்ட்னஸ் எல்லாவற்றையும் அகற்றுகிற, எல்லா பின்மாற்றத்தையும் அகற்றுகிற ஒரு வல்லமை ஆண்டவரே, அந்த வல்லமையான அக்கினி இப்பொழுது இறங்கட்டும் என்று நான் சொல்லுகிறேன் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே அப்பா அருமை பிள்ளைகளுக்குள் காணப்படுகிற எல்லா குழப்பங்களையும், எல்லா விதமான தன்னுடைய அடையாளத்தை குறித்ததான குழப்பங்களையும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன் அப்பா. எபேசியரின் புத்தகம் ஒன்னு நாலு ஐந்தாம் வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா உமக்கு முன்பாக அருமை பிள்ளைகள் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருக்கிறதற்கு உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே கிறிஸ்து ஆண்டவரே அப்பா அவர்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். அருமை பிள்ளைகளை உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே நீர் உமக்காக தெரிந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா எபேசியர் ஒன்னு ஐந்தின் படி நீங்க இவர்களுக்கு கொடுத்தருளின அந்த கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக அருமை பிள்ளைகள் வாழ்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா வாலிப பிள்ளைகள் தாங்கள் யார் என்பதை பற்றிய ஒவ்வொரு குழப்பத்தில் இருந்தும் வெளியே வரத்தக்கதாகவும் மன தெளிவுக்குள் கடந்து வரத்தக்கதாகவும் கிறிஸ்துவுக்குள் நான் யார் என்கிற அந்த சத்தியத்தை கற்றுக்கொள்ளத்தக்கதாக அருமை பிள்ளைகளுக்கு கற்றுக்கொள்ளுகிறதான அந்த ஆவியை இப்பொழுது நான் கட்டவிழ்க்கிறேன் ஆண்டவரே. கிறிஸ்துவுக்குள் அருமை பிள்ளைகள் யார் என்பதை அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே, அதை கற்றுக்கொள்ளட்டும். அருமை பிள்ளைகள் தாங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனால் நேசிக்கப்படுகிறவர்கள், தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், உலகத் தோற்றத்திற்கு முன்பதாகவே அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அதை தன்னுடைய ஆவிக்குள் ஆழமாய் பதித்துக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக நான் ஜெபிக்கிறேன். எல்லா புறக்கணிப்புகள் மற்றும் எல்லா பயனற்ற தன்மைகள், மதிப்பில்லாமை போன்ற உணர்வுகளை உண்டாக்குகிற ஒவ்வொரு பொய்யையும் இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் எதிர்த்து நிற்கிறார்கள் என்று இந்த நாளில் நான் பிரகடனம் செய்கிறேன். இந்த சத்தியம் அருமை பிள்ளைகளுக்குள் ஆழமாய் ஆவிக்குள் கடந்து போய் கிரியை செய்வதாக என்று நான் சொல்லுகிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அப்பா இப்பொழுது அருமை பிள்ளைகள் சந்தேகத்தில் இருந்தும் அவ்விசுவாசங்களில் இருந்தும் விடுதலை பெறுவார்களாக. மார்க்கு ஒன்பது இருபத்தி மூணு இருபத்தி நாலின் படி ஆண்டவரே அப்பா நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று நீர் சொல்லி இருக்கிறீரே. அருமை பிள்ளைகள் விசுவாசத்தில் வல்லவர்களாக எழும்பட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, அருமை பிள்ளைகளை உறுதியான விசுவாசத்திற்குள்ளாகவும் பலமான விசுவாசத்திற்குள்ளாகவும் நீர் நிரப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விசுவாச ஆவியை நான் கட்டவிழ்க்கிறேன். அவ்விசுவாச ஆவியையும் எல்லா சந்தேகத்தின் ஆவியையும் பயத்தின் ஆவிகளையும் குழப்பங்களின் ஆவிகளையும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே பதிலளிக்கப்பட்ட ஜெபத்தை தடுக்கக்கூடிய எல்லா அவிசுவாசம் மற்றும் பயத்தின் ஒவ்வொரு சாபத்தையும் இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் இரத்தத்தினாலும் இப்பொழுது நான் உடைக்கிறேன். உம்முடைய வார்த்தை சத்தியமும் வல்லமையும் உள்ளது என்று அருமை பிள்ளைகள் விசுவாசிக்கிறார்கள் என்று நான் அறிக்கையிடுகிறேன் ஆண்டவரே. Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அப்பா, அருமை பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு ரிஸ்டோரேஷன் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு பசிதாகம் எழும்பட்டும் ஆண்டவரே. ஒரு ரிவைவல் ஃபயர் ஆண்டவரே. அப்பா, ஒரு ஒரு எழுப்புதலின் அக்கினி அருமை பிள்ளைகளுக்குள்ளாக எழும்பட்டும். சங்கீதத்தின் புத்தகம் அறுபத்தி மூணு ஒன்னின் படி ஆண்டவரே, அதிகாலமே அருமை பிள்ளைகள் உம்மை தேடுவார்களாக. வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே அருமை பிள்ளைகளுடைய ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கட்டும் ஆண்டவரே. மாம்சம் உம்மை வாஞ்சிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தை குறித்த, அபிஷேகத்தை குறித்த புதிய பசிதாகம் அருமை பிள்ளைகளுக்குள்ளாக எழும்புவதாக என்று நான் சொல்லுகிறேன். ஜெபம் மீண்டும் அருமை பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியாய் மாறட்டும் என்று நான் சொல்லுகிறேன். வேதம் அருமை பிள்ளைகளுடைய ஆவிக்கு ஜீவ அப்பமாக மாறுவதாக. ஒவ்வொரு குடும்பத்தையும் எழுப்புதலின் அக்கினியினால் இப்பொழுதே நீர் பற்றி எரிய வைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளாகவும் ஒரு எழுப்புதலின் அக்கினியை இப்பொழுது நான் கட்டவிழ்க்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே. அப்பா, அருமை பிள்ளைகளுடைய வீடுகளை ஆராதனையின் பலிபீடங்களாக நீர் இப்பொழுது எழுப்புகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுடைய வீடுகளை ஒரு ஜெபகோபுரங்களாக, இவர்களையே ஒரு ஜெபகோபுரங்களாக, ஆராதனை வீரர்களாக நீர் எழுப்புகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசாயா அறுபது ஒன்றின் படி அருமை பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். அருமை வாலிப சகோதரனே, வாலிப சகோதரியே, பெற்றோர்களே, நீங்கள் எழும்பி பிரகாசியுங்கள். உங்கள் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதித்தது என்று நான் சொல்லுகிறேன். வாலிப சகோதரனே, வாலிப சகோதரியே, தேவ மகிமையினால் நீ எழும்பி பிரகாசிக்கிறாய் என்று நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு பெற்றோரும் தெய்வீக ஞானத்தில் நடக்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். பிள்ளைகளை வளர்க்கத்தக்கதான வாலிப பிள்ளைகளுக்கு முன்பாக சாட்சியாய் வாழ்வதற்கு ஏதுவான ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்து பெருகி கனி கொடுப்பதற்கு ஏதுவான அந்த ஞானத்தில் ஒவ்வொரு பெற்றோரும் நடக்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். எல்லா பின்மாற்றங்களும் உடைகிறது என்று நான் சொல்லுகிறேன். பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி உங்களுடைய வீட்டையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் தலைமுறைகளையும் நிரப்புகிறது என்று நான் சொல்லுகிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது என்னோடு கூட இணைந்து கொண்டு இந்த விசுவாச அறிக்கையை நீங்க சொல்லுங்க. ஆண்டவரே, இன்று முதல் நான் உம்முடன் நெருங்கி நடப்பதையே தேர்ந்தெடுக்கிறேன். ஆண்டவரே, இன்று முதல் நான் உம்முடன் நெருங்கி நடப்பதையே தேர்ந்தெடுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எழுப்புதல் உண்டாகிறது. என்னுடைய வாழ்க்கையில் எழுப்புதல் உண்டாகிறது.
என்னுடைய வாழ்க்கையில் புதுப்பித்தல் உண்டாகிறது. என்னுடைய வாழ்க்கையில் புதுப்பித்தல் உண்டாகிறது. வெளிப்பாடுகளை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று நான் பிரகடனம் பண்ணுகிறேன். வெளிப்பாடுகளை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று பிரகடனம் பண்ணுகிறேன். இந்த தலைமுறையில் என்னை பற்றி எரிகிற அக்கினி ஜுவாலையாக மாற்றியதற்காக உமக்கு நன்றி. இந்த தலைமுறையில் என்னை பற்றி எரிகிற அக்கினி ஜுவாலையாக மாற்றினதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் வல்லமை மிக்க நாமத்தில் ஆமேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பிரார்த்தனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியங்களுக்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் ஜெபியுங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கக்கூடிய ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன் என்று தீர்மானம் பண்ணுங்க. கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல. அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை ஜெபிக்கிறோம். நானே அதை செய்கிறேன். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை நாங்க ஜூம்ல நடத்துறோம். அந்த கூட்டத்துல ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்ப வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய பெயர்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்பர்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் ஆஃப் பிரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் போய்கிட்டு இருக்குது. நீங்க விருப்பப்பட்டால் நீங்க அந்த கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணுகிறதற்கு நீங்க ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடியதான எண்ணுக்கு நீங்க மெசேஜ் செய்யுங்க. தயவு செய்து கால் செய்ய வேண்டாம். கால் எடுப்பதற்கு ஆட்கள் கிடையாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாம் ஒரு அடுத்த ஒரு தேவ செய்தியின் மூலமாக சந்திக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன். God bless you.